வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான தொகுப்பு. அதனால் இந்த வீடியோ பார்க்கின்ற நண்பர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் சொல்ல வர்ற தகவல் என்னவென்று உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். அதர்வைஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் என்ன தகவல் சொல்ல வருகிறோம் என்பது உங்களுக்கு முழுமையாக தெரியாமல் போகும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வீடியோவை ஃபஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ கர்மா என்றால் என்ன, karma vinai என்றால் என்ன, அந்த கர்மாவால் நமக்கு என்னெல்லாம் பாதிப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கர்மா என்றால் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நாம் பிறருக்கு செய்யக்கூடிய உதவி என்பது புண்ணிய கர்மா என்று பெயர். நாம் ஒருவருக்கு செய்யக்கூடிய பாவச் செயலானது பாவக்கர்மா என்று பெயர். அதாவது நம்ம என்ன ஆக்ஷன் செய்கிறோமோ அந்த ஆக்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதில் என்னங்க புண்ணிய கர்மா பாவக்கர்மா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இல்லாத ஏழை ஒருவருக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தால் அது புண்ணிய கர்மாவில் சேரும். அதே ஏழையை அவர் ஏழை என்று அவரை மதிப்பளிக்காமல் அவரை ரொம்ப இகழ்ச்சியாக பேசினாலோ அவரை தரம் தாழ்த்தி நடத்தினாலோ அந்த பாவம் நம்மை வந்தடையும். ஓகேங்களா? பொதுவாக அந்த கர்மா அப்படிங்கிறது எப்படியெல்லாம் நம்ம மனிதர்கள்ட்ட வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, காயாத மரம் மீது ஏறினேனோ, ஓகேவா, காயாத மரம் மீது ஏறினேனோ, அந்நிய பொருள் மீது ஆசை வைத்தேனோ, அந்நிய பொருள் மீது ஆசை வைத்தேனோ, பிச்சை கேட்க வரும் பிச்சைக்காரனிடம் பின்னே வா என்று சொன்னேனோ, செல்லும் வழியில் முற்களை இட்டேனோ, பிராமணனை நிந்தித்தேனோ, தவத்தை அழித்தேனோ, கொடுத்த பொருளை இல்லை என்று சொன்னேனோ. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்மா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போது ஒவ்வொரு இதுக்கும் நாம் வந்து விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, காயாத மரம் மீது ஏறினேனோ. இந்த லைனுக்கு விளக்கம் என்று பார்க்கும் பொழுது ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல மூன்று வகையான நிகழ்வுகள் நடக்கும். முதல்ல பூ பூக்கும், அதுக்கப்புறம் காய் காய்க்கும், அதுக்கப்புறமா தான் அந்த காய் வந்து கனியாக உண்டாகும், அதாவது பழமாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது அது பழமாக மாறாமல் இருக்கும் பொழுதே, அது வெறும் காயாகவோ அல்லது பூவாகவோ இருக்கும் பொழுது அந்த மரத்தை நாம் உலுக்கினால் அந்த பாவம் நம்மை வந்து சேரும். ஸோ இது வந்து பாவ கர்மா என்று அழைக்கப்படுகிறது. காயாத மரம் மீது ஏறினேனோ என்று சொல்லும் பொழுது அதுக்கு மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, மரத்துக்கு மட்டும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியை, ஒரு குழந்தைய நம்ம வந்து உதாரணமாக வந்து எடுத்துக்குவோம். ஓகேவா? ஒரு குழந்தையை உதாரணமாக எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைக்கிட்ட நாம் என்னென்ன செயல்களை செய்யணுமோ, என்னென்ன வார்த்தைகளை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும், அந்த செயல்கள் மட்டும்தான் செய்யணும். குழந்தைகளிடத்துல நாம் அத்துமீறி அனாவசியமாக நாம் எதையாவது செய்தால் அந்த பாவம் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். அதாவது குழந்தைகளிடத்துல பேசும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு தாங்க நான் குழந்தை சொல்கிறேன், எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு கருத்து தான் இது. ஓகேவா? காயாத மரம் மீது ஏறினேனோ அப்படின்னு பார்த்தா அந்த மரத்தில் பழமே பழுக்காத இருக்க பட்சத்தில் அந்த மரத்தை நம்ம உழுக்கும் பொழுது அதில் உள்ள அந்த மரம் படும் வேதனையானது பாவத்தை அளிக்கிறது. அதே போன்று ஒரு குழந்தையிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு set of rules, set of protocols இருக்குது. அதன்படி தான் நடந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தையிடம் அத்துமீறி நாம் நடக்கக்கூடாது. அதாவது குழந்தைகளிடத்தில் பேசும் பொழுது மிகவும் கவனமாக பேச வேண்டும். கெட்ட வார்த்தைகள் உபயோகிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு நல்ல செய்திகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். கெட்ட செய்திகளை உணர்த்த வேண்டும், நல்ல செய்திகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் நடந்தால் உனக்கு நல்லது, இப்படியெல்லாம் சென்றால் உனக்கு கெட்டது என்று நாம் குழந்தைகளிடத்தில் அறிவுரை சொல்ல வேண்டும். நன்றாக படியுங்கள், கவனமாக இருங்கள், தெரியாதவர்களிடம் பேசாதீர்கள், நல்ல பழக்க வழக்கத்துடன் வளருங்கள், அனைவரிடமும் மரியாதையாக பேசுங்கள், உங்களது திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளிடத்துல நம்ம எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் நல்லது. அதை விட்டுட்டு குழந்தைகளிடத்துல தீண்டாத செயல்களை நாம் செய்யும் பொழுது, உதாரணத்துக்கு கெட்ட வார்த்தை பேசினாலோ இல்லை குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தைகிட்ட வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி செய்தாலோ உதாரணத்துக்கு தான் குழந்தை, எல்லாருக்குமே அதுதான். அதாவது காயாத மரம் மீது ஏறினேனோ, அந்த பழம் பழுக்காத பொழுதே, ஒருவரின் அனுமதி இல்லாத பொழுதே, அந்த மீனிங் வந்து அதில் வரும். மரத்தின் மீது பழம் பழுக்காத பொழுதே, அதே மாதிரி ஒருவரின் அனுமதி இல்லாமல் நாம் அவரை நம்முடைய ஆசைக்கு இச்சைக்கு பயன்படுத்த நினைத்தேயுமானால் நமக்கு அந்த பாவமானது வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. இது வந்து பார்த்திங்கன்னா கர்மா என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்நிய பொருள் மீது ஆசை வைத்தேனோ. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னாக்க, பொதுவாக நம்ம வீட்டில் சுடுற வடைக்கு நமக்கு வந்து ஆசை இருக்காது. ஏன்னா நம்ம வந்து நிறையா சாப்பிடுவோம். ஆனால் அடுத்தவங்க வீட்டில் வடை சுட்டாக்க அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஏன்னா அது ரெண்டு தான் கொடுப்பாங்க, அதனால் அது நமக்கு வந்து டேஸ்ட்டாக தெரியும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை விட்டுட்டு அடுத்தவர்கள் பொருளின் மீது ஆசைப்பட்டால் நமக்கு அந்த பாவமானது நிச்சயமாக வந்து சேரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓப்பனாக சொல்ல வேண்டும் என்றால் ஒருவரின் பொருள் அவனுக்கு மட்டுமே உபயோகமானதாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு உபயோகமானதாக இருக்கக்கூடாது. இன்னும் தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்தவரின் மனைவியை காதலியை நாம் ஆசைப்பட்டால் நமக்கு அந்த பாவ கர்மாவானது வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரனிடம் பின்னே வா என்று சொல்லுவதன் மூலமாக இதைவிட கேடுகட்ட பிச்சைக்காரன் நாமாவே மாறுகிறோம். பிச்சைக்காரனை விடவும் கேவலமான ஒரு பிச்சைக்காரனாக நாம் மாறுகின்றோம். இதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவ கர்மா என்பது நம்மை வந்து சேருகிறது. செல்லும் வழியில் முள்ளிடுதல், அதாவது செல்லும் வழியில் முள்ளை போடுறதுன்னா முள்ளை போடுறது மட்டும் இல்லை, அது கண்ணாடி போட்டாலும் பொருந்தும், எதை போட்டாலும் பொருந்தும். செல்லும் வழியில் முள் போடுதல் அப்படின்னா ஒருவர் முன்னேற்ற பாதையில் செல்வதை பார்த்து நாம் பொறாமைப்பட்டாலோ அவருக்கு இடையூறு செய்தாலோ, ஐயோ அவன் இவ்வளோ வேகமாக வளர்ந்து போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பொறாமைப்பட்டாலோ அதை நம்ம இகழ்ந்து பேசினாலோ அவர்களுக்கு நாம் தடையாக இருந்தாலோ அந்த பாவமானது நம்மை வந்து சேரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே நிச்சயமாக இருக்க முடியாது. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிராமணனை நிந்தித்தேனோ, அதாவது பிராமணர்கள் என்றால் ஐயர்களோ இல்லை பாப்பாத்தி இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை நாம் பிராமணர்கள் என்று சொல்ல இயலாது. உண்மையாக கடவுளுக்கு தொண்டு செய்யும் ஒருவரிடத்தில் நாம் சேட்டைகள் செய்தால், அவரை மதிக்காமல் நடந்தால், அவரை இன்னல், அவரை இகழ்ச்சி செய்தால் நமக்கு அந்த பாவமானது நிச்சயமாக வந்து சேரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போன்று தவத்தை அழித்தாலோ, ஒருவர் தவம் இருக்கிறார் என்றால் அவரை நாம் எந்த வழியிலும் துன்புறுத்தவே கூடாது. தவம் என்பது இந்த இடத்துல பல்வேறு விதமான பொருள்களை தரும். ஒருத்தவங்க சின்சியராக படிச்சிட்டு இருக்கும் பொழுது அவங்கள நம்ம போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க சின்சியராக கடவுளை வணங்கும் பொழுது அவங்கள நம்ம போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவத்தை கலைத்தால் அந்த பாவம் நம்மை வந்தடையும். அந்த பாவங்கள் நம்மை சுற்றி சுற்றி நமக்கு நல்லது நடக்காமல் தடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த இடத்தில் தவம் என்பது வெறும் தவத்தை மட்டும் குறிப்பது அல்ல. யாரை நீங்கள் போயிட்டு எந்த ஒரு வகையில் டிஸ்டர்ப் செய்தாலும் அந்த பாவம் நம்மை வந்தடையும். அதாவது எறும்புகள் வந்து லைனாக போகும். அது எப்படி லைனாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு கூட்டத்தை கலைத்தாலும் கூட அந்த பாவம் நம்மை வந்தடையும். தேன்கூட்டை கலைத்தாலும் அந்த பாவம் நம்ம வந்தடையும். உதாரணத்திற்குத்தான் தேன்கூடு, எறும்பு இதெல்லாம் சொல்கிறேன். யாரை நாம் குறுக்கீடு செய்தாலும் அவர்கள் நல்வழி பாதையில் செல்லும் பொழுது அவர்கள் முன்னின்று நாம் அவர்களுக்கு இடையூறாக இகழ்ச்சியாக பேசும் பொழுது, இடையூறாக நடக்கும் பொழுது அந்த பாவம் நிச்சயமாக நம்மை வந்தடையும். தவத்தை கலைத்தேனோ என்பதற்கு இதுதான் பொருள். கொடுத்த பொருளை இல்லை என்று சொன்னேனோ, அதாவது நான் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பொருள் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த பொருளை அவங்க வாங்கிக்கிட்டு இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, பொருளை வாங்கிக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அந்த பாவம் அவர்களை நிச்சயமாக வந்தடையும். நானே அந்த பொருளை வாங்கிக்கிட்டு நான் உங்ககிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்தால், பொய் சொன்னால் அந்த பாவம் நம்மை வந்தடையும். இந்த மாதிரியெல்லாம் பாவங்கள் வரும் என்கிறார்கள். இது மட்டும் பாவக்கணக்குகள் அல்ல. இது மட்டும் பாவக்கணக்குகள் நிச்சயமாக அல்ல. நம் மனசாட்சிப்படி நடந்து கொள்ள வேண்டும். பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும் இந்த செயல் தப்பான செயல், இந்த செயல் சரியான செயல் என்று. மனதிற்கு பயந்து, ஆண்டவனுக்கு பயந்து நாம் மனசாட்சியோடு உறுதியோடு யாருக்கும் துன்பம் விளைவிக்காமல், கெடுதல் செய்யாமல், மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு துன்பம் விளைவிக்காமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய உ- உதவியாக கருதப்படுகிறது. ஆகவே நாம் நமது செயல்களில் சரியாக நடந்து கொண்டால் நம்மை பாவங்கள் அண்டாது. நமக்கு மேலும் மேலும் நல்ல காரியங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரி சார், நீங்கள் எல்லாம் இப்படி பேசுகிறீங்களே, உங்களுக்கு வந்து கஷ்டங்களே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, பூர்வ ஜென்மத்தில் நான் செய்த பாவங்கள் என்று எனக்கு சில பேர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதன் விளைவாகவே நான் மிகுந்த கஷ்டத்தில் இன்று இருக்கிறேன் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு நாம் இந்த வீடியோ பதிவின் மூலம் சொல்ல வருவது என்னவென்றால், முடிந்த அளவிற்கு நாம் சரியாக முறையாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு துன்பம் விளைவிக்காமல், கேடு விளைவிக்காமல், பொய் சொல்லாமல், குடிக்காமல், பெண்களை பெரியோர்களை மதித்து இப்படியெல்லாம் நடந்து கொண்டால் நம் வாழ்வில் நல்லது நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. அந்த பூர்வ ஜென்ம பாவத்தை எப்படி கழிப்பது என்பது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் கர்மா என்று பொருள், karma vinai என்று பொருள். karma vinai என்பது ஒன்றும் இல்லைங்க. நாம் நல்லது செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், தீயவை செய்தால் நம்மை நிச்சயமாக தீயது நடந்தே தீரும், நமக்கு அது வந்தே தீரும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பதிவை பார்ப்பவர்கள் அனைவரும் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.